தீபாவளி எதுக்காக வேணாலும் கொண்டாடலாம், ஆனால் எதுக்காகவும் நாம் இயற்கையை துன்புறுத்தக்கூடாது. வணக்கம், நான் உங்கள் தாயகம் விஜய். தாயகம் எதிர்காலத்திற்கான மரபு விதைகள். நம்ம வருஷத்துக்கு வருஷம் தீபாவளி கொண்டாடுறோம். அந்த தீபாவளி எவ்வளோ ஆண்டுகளாக கொண்டாடுறோம் தெரியுமா? கடந்த 400 ஆண்டுகளாக நம்ம தீபாவளி கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த தீபாவளியை எதுக்கு கொண்டாடுறோன்னே தெரியாது. ஆனால் நிறைய வெடிகளை வாங்கி வெடிக்கிறோம். வெடிகளை வெடிக்கிறதுல நமக்கு அவ்வளோ பெரிய ஆனந்தம் இருக்குது, மகிழ்ச்சி இருக்குது அப்படின்னு நினச்சி நம்ம அந்த தீபாவளியை கொண்டாடிட்டு இருக்கிறோம். ஆனால் தீபாவளி அப்படிங்கிறது தீப ஒளி திருநாள். நம்ம விளக்கு ஏற்றி இந்த தீபாவளியை பசுமை தீபாவளியாக கொண்டாட முடியும். இந்த தீபாவளினால என்னென்னலாம் பாதிப்பு ஆகுது அப்படின்னு நாம் ஒரு துளி கூட யோசிக்க மாட்டோம். அதை பற்றின கேள்வி கூட நம்ம பட மாட்டோம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது மேலே இருக்கக்கூடிய ஒரு மிகையான ஈர்ப்பு தான். இந்த தீபாவளிங்கிறது பிரதானமாக India முழுவதும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு முக்கியமான பண்டிகை. இந்த பண்டிகை வந்து வருட வருடம் ரொம்ப சிறப்பாகவே நடைபெற்றுட்டு இருக்கு, அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இந்த பண்டிகை முடிஞ்சதுக்கு அப்புறம் செய்தித்தாள்களில் செய்திகளில் பார்த்தோம் அப்படின்னா இந்த அளவுக்கு காற்று மாசுபட்டிருக்கு, இந்த அளவுக்கு வந்து நாய்ஸ் பொல்யூஷன் இருக்குது, சவுண்ட் பொல்யூஷன் இருக்குது அப்படிங்கக்கூடியதை அதை ஆராய்ச்சி பண்ணி ஆய்வு நிலையங்களில் வெளியிட்டுட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் ஆண்டுக்கு ஆண்டு பார்த்தீங்கன்னா 2020 விட 19 விட 20 அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு, 20 விட 21 அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு. இது அதிகமாகிக்கிட்டே இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா டெல்லி போன்ற பகுதிகளில் தீபாவளிக்கு வெடி வெடிக்க தடை விதிக்கிற அளவுக்கு நடந்திருக்கு. அப்போது ஒரு பண்டிகையில் முக்கியமாக கருதப்படக்கூடிய வெடியை வெடிக்கிறதுக்கு தடை விதிக்கிறாங்க அப்படின்னா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய ஆபத்து இருக்குது அப்படிங்கிறத நம்ம யோசித்து பார்க்கணும். நாமளும் சின்ன பிள்ளையில நிறைய வெடிகள் வெடிச்சிருப்போம், தீபாவளிகள் கொண்டாடி இருப்போம். தீபாவளினாலே நினைவுக்கு வர்றது வெடிகள் தான். ஆனால் இதில் கொஞ்சம் மாற்றம் தேவை. அறிவில் சிறந்த அறிவு கல்வி அறிவு அப்படிங்கிறோம். அப்போ அந்த கல்வி அறிவில் நம்ம சிறந்து விளங்குறோமா அப்படிங்கிறது கற்ற கல்வியை எந்த அளவுக்கு செயல்படுத்துகிறோம் அப்படிங்கிறது தான் பார்க்க வேண்டியது இருக்குது. இந்த தீபாவளிக்கு நம்ம வெடி வாங்கி வெடிக்கிறோம். தீபாவளி திருநாளை கொண்டாடுறதுக்கு நிறைய கிராக்கர்ஸ் வாங்கி வெடிக்கிறோம். இதையே நம்பி இதையே வாழ்வாதாரமாக வச்சுக்கிட்டு ஒரு மாவட்டமே இயங்கிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நிறைய பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அவலங்களை நம்ம என்னைக்காவது சிந்திச்சு பார்த்துருக்கோமா அப்படின்னா பார்க்கணும், பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். எல்லாத்தையுமே நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்போது ஒரு சின்ன குழந்தை வெடி மேலே இருக்கக்கூடிய ஆர்வத்தினால அந்த வெடியை வாங்கி வெடிக்கும் போது அதில் இருக்கக்கூடிய அந்த மருந்து, அந்த மருந்துன்னு சொல்லக்கூடிய அந்த நச்சுத்தன்மை என்ன பண்ணும் அப்படின்னா அதோட கையில் ஒட்டிக்கும். அப்போ அந்த கையில் ஒட்டிக்கும் போது அதை அவங்க உணவில் எடுக்கும்போது அதை சரியாக கழுவுறது கிடையாது. அப்போ உணவில் போய் உணவில் பாதிக்குது. அப்போ வாழ்வுக்கு அடிப்படை ஆதாரமான உணவு, அந்த உணவையே பாதிக்கக்கூடிய அளவில் இன்றைக்கி இருக்கக்கூடிய கிராக்கர்ஸ், அதாவது வெடிகள் அமையுது. அப்போ அதை நம்ம தவிர்க்க வேண்டிய சூழல். அதுக்கடுத்து வெடிக்கிறோம். வெடிக்கும் போது அதிகமாக ஏற்படக்கூடிய சத்தம், இந்த சத்தத்தினால நம்ம நல்லா சிந்திச்சு கவனித்து பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த உலக உயிரினத்தில் ஒரு புள்ளி தான் மனித இனம். அப்போது பலாயிரம் கோடி உயிரினங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கு. கண்ணுக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் மிக பெருசாகவும் சிறுசாகவும் நீர்வாழ் உயிரினங்கள் இருக்குது, மரவாழ் உயிரினங்கள் இருக்குது, தரைவாழ் உயிரினங்கள் இருக்குது, நம்மள மாதிரி மனிதர்கள் இருக்காங்க. இந்த மாதிரி பல கோடி உயிரினங்கள் வாழ்ந்துட்டு இருக்கு.
இத்தனை கோடி உயிரினங்களையும் துன்புறுத்தக்கூடியது தான் இந்த தீபாவளி பண்டிகை அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கணும். இந்த தீபாவளி பண்டிகை எப்படி கொண்டாடணுமோ அந்த மாதிரி கொண்டாடணுங்கிறது தான் எல்லாருடைய அன்பான வேண்டுகோளாகவும் இருக்குது. அப்போது எல்லாத்துக்கும் காற்றுல கலக்குது நச்சு. அப்போ நம்ம சுவாசிக்கிறோம், எதுவும் சுவாசிக்காத உயிரினம் இருக்கா? அப்போ சுவாசங்கிறது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த சுவாசம் ஒரே நாளில் நம்ம வெடிக்கக்கூடிய வெடி எவ்வளவு பெரிய நச்சு புகைகளை வெளியில் இடுது. அந்த வெளியே நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். இப்போ சல்ஃபர் டை ஆக்சைடு அதில் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறாங்க, நைட்ரஜன் ஆக்சைடு ரொம்ப அதிகமாக இருக்குங்கிறாங்க. இப்போ இது எல்லாமே என்ன பண்ணுது, நம்மளை பாதிக்குது. இதில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இந்த தீபாவளியை மழைக்காலங்களில் கொண்டாடுறாங்க. நல்ல வேளை மழைக்காலங்கள், ஏன்னா இயற்கைகிட்ட இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான படைப்பே என்னென்னா, தான் மேலே எவ்வளோதான் குப்பைகள் எவ்வளோதான் கழிவுகள் வந்து சேர்ந்தாலும் தன்னை நாளுக்கு நாள் புதுப்பிச்சுக்குமா. அப்போ நாளுக்கு நாள் புதுப்பிச்சுக்கும் போது இந்த மழைக்காலங்களில் இது ரொம்ப அதிகமாகவே நடக்கும். எப்படி இயற்கை தன்னை புதுப்பிச்சுக்குது அப்படின்னா, மழை மூலமாகவும் வெயில் மூலமாகவும் காற்று மூலமாகவும் பனி மூலமாகவும் இயற்கை சீற்றங்கள் மூலமாகவும் தன்னை புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கும். அப்போது இந்த தீபாவளி அப்போ மட்டும் ரொம்ப சிரமப்படும். காரணம் என்னென்னா, India முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் வெடிகளை வெடிக்கிறாங்க, அதிகமான நச்சுகளை வெளியிடுறாங்க. இப்போ இது உணவுல பாதிக்குது, சுவாசத்தில் பாதிக்குது, ஆரோக்கியத்தை பாதிக்குது. அப்படிங்கும்போது ஒரு நாள் நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த சந்தோஷத்துக்காக ஒட்டுமொத்த நம்மளுடைய வாழ்வு நாட்களும் பாதிக்கப்படணுமா? சரி, நம்ம பாதிக்கப்படுறது கூட அடுத்த பட்சம் இருக்கட்டும், நம்ம செய்கிறோம், செய்யறதுக்கான பலனை அனுபவிக்கிறோங்கிறது இருக்கலாம். நம்மளை விட அதிகமாக வாழக்கூடிய உயிரினங்கள் பாதிக்கப்படுது. அப்போ இந்த இதுக்கெல்லாம் நம்ம ஒரு காரணமாக விளங்குறோம். அப்படிங்கும்போது நாம் கற்ற கல்விக்கான அர்த்தம் என்ன, நாம் படிக்கிறதுக்கான காரணம் என்ன? அப்போது ரொம்ப சிந்திச்சு செயல்படணும். நாங்களும் சின்ன பசங்கள்லாம் இருக்கும்போது நிறைய வெடிகள் வெடிச்சிருக்கோம், வெடி வாங்கி தரணும் அப்படின்னு அடம் பிடிச்சிருக்கோம், வெடிகளை வாங்கி வெடிச்சிருக்கிறோம், ஆர்வம்லாம் நிறைய இருந்திருக்கு. ஆனால் நாட்பட நாட்பட புரியும் போது, ஒரு சில புரிதல்கள் ஏற்படும் போது நாமளும் அதை செஞ்சோம் அப்படின்னா அதை விட பெரிய முட்டாள்தனம் எதுவும் இல்லை அப்படிங்கக்கூடியதை உணரக்கூடிய சூழ்நிலைக்கு வந்துட்டோம். பொதுவாகவே எங்கள் வீட்டில் வந்து வெடிகளை ரொம்ப குறைவாக தான் வாங்குவாங்க. காரணம் என்னென்னா பொருளாதார நெருக்கடி. அப்போது காலையில் வெடிக்கிறதுக்கு ஒரு பட்டாசும், சாயந்தரம் வெடிக்கிறதுக்கு ஒரு மத்தாப்பு, சங்கு சக்கரம், புசுவானம், இந்த மூணு தான் தீபாவளினா எங்களுக்கு தெரிஞ்சது. நாளாக நாளாக அதிகமாக நிறைய பேர் வெடி வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. வெடியில் நிறைய வகைகள் விட ஆரம்பிச்சிட்டாங்க, நிறைய வெரைட்டிஸ் வர ஆரம்பிச்சிருச்சு, நிறைய வாங்கி வெடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போது பொருளாதார சுமை காரணமாக குறைவாக வெடி வாங்கி வெடித்திருந்தாலும் கூட, ஆனால் அதனால இந்த இயற்கை ஓரளவுக்கு பாதுகாக்கப்படுது, குறைவான எண்ணிக்கையில் இருக்குது அப்படின்ட்டு நம்மாழ்வார் ரொம்ப தெளிவாக ஒரே வார்த்தை, எவன் ஒருவன் இயற்கையிலிருந்து மிக குறைவாக நுகர்கிறானோ அவனே போற்ற தகுந்தவன் அப்படி. இயற்கையில் கிடைக்கக்கூடிய ஆதாரங்களையே எவன் ஒருவன் மிக குறைவாக நுகர்கிறானோ அவனே போற்ற தகுந்தவன்கிறாங்க. ஆனால் நாம் இன்னைக்கு இயற்கையை பாதிக்கக்கூடிய ஒருபடி மேலே போய் இயற்கையை பாதிக்கக்கூடிய வகைகளை நச்சுகளையும் ரசாயனங்களையும் தொடர்ந்து விவசாயங்கிற பேரில் கொட்டுறோம், போக்குவரத்துங்கிறதுல திணிக்கிறோம், அது போன இந்த மாதிரி பண்டிகைங்கக்கூடிய இதில் வந்து நம்ம அதிகமாக செயல்படுத்திக்கிட்டே இருக்கிறோம். அப்போ இதிலெல்லாம் மக்களுக்கு வந்து தீவிரமான கவனங்கள் தேவை. இந்த தீபாவளியை இயற்கையாகவே நம்ம கொண்டாட முடியுமே, பசுமை தீபாவளியை கொண்டாட முடியுமே. கடந்த 4 ஆண்டுகளாக நம்ம தாயகத்தில் நம்ம எந்த ஒரு வெடிகளுமே வெடிக்கிறது இல்லை. முடிஞ்ச அளவுக்கு அதை நம்ம தவிர்க்கிறோம், தவிர்க்கிறதுக்கான முயற்சிகள் எடுக்கிறோம். ஆரம்பத்தில் ரொம்ப சிரமமாக இருந்தது, வெடிக்கிறதுக்கு அளவுகளை குறைச்சோம், அதுக்கப்புறம் சுத்தமாகவே விட்டுட்டோம். 4 ஆண்டுகளாக பசுமை தீபாவளி மட்டும்தான் கொண்டாடுறோம். இந்த பசுமை தீபாவளி அப்படிங்கிறது தீபாவளினா வெடி மட்டும்தான் நினைவுக்கு வரணுங்கிற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. தீபாவளி அப்படின்னாலே தீப ஒளி திருநாள். முக்கியமாக நமக்கு தீபாவளி அன்னைக்கு முத நாள் சுடுற முறுக்கும் 3 நாளைக்கு முன்னாடி சேர்த்து வச்ச அதிர்சமாவும் தான் நினைவுக்கு வரும். அப்போ பலகாரங்களுக்கு பேர் பெற்றது தீபாவளியாக விளங்கணும் அப்படிங்கிறதான் அன்பான வேண்டுகோள். என்ன அப்படின்னா, நிறைய மரபு உணவுகள் இருக்குது, மரபு அரிசிகள் இருக்குது, மரபு பலகாரங்கள் இருக்குது, தின்பண்டங்கள் இருக்குது. இன்றைக்கி இனிப்பு என்னதான் வெடி மூலமாக ஒரு பக்கம் பாதிக்கப்பட்டிருந்தாலும், உணவு மூலமாக ஒரு பக்கம் பாதிக்கப்பட்டிருந்தாலும், இப்போ நீங்கள் உற்பத்தி ஆகக்கூடிய இனிப்பு எல்லாத்துலேயும் வெள்ளை சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை மட்டும் கிடையாது, நம்ம சாப்பிட்றதுக்கு தகுதியே இல்லாத உணவுப் பொருட்களை இனிப்பு சுவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அப்போது எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது, நம்ம அதிலெல்லாம் கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலையிலையும் இருக்கும். இப்போ நாம் செய்யக்கூடிய, நம்ம வீட்டில் செய்யக்கூடிய பலகாரங்களை மரபு பலகாரங்களாகவும் செஞ்சு சாப்பிடணும், இயற்கையில் விளைஞ்ச பொருட்களை வச்சு சாப்பிடணும். அப்போது அடுத்த தலைமுறை ஆரோக்கியமாக வாழணும்னா இந்த தலைமுறையில் அதுக்கான விதைகளை நம்ம விதைக்க தொடங்கணும். எப்படி விதைக்கிறது அப்படின்னா, அடிப்படையான புரிதல்களை எடுத்து குறைக்கணும். அப்போ தான் குழந்தைகளுக்கும் சரி, இருக்கிறவங்களுக்கும் சரி அந்த தகவல்கள் போய் சேரும் அப்படிங்கக்கூடிய தகவலை கண்டிப்பாக நான் வெளிப்படுத்தணும் அப்படின்னு தோணுச்சு. அதுக்கான காணொலி தான் இந்த காணொலி. எல்லாருக்கும் பசுமை தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த தீபாவளியே இனிப்பு, ஆரோக்கியமான இனிப்புகளை எடுத்துக்கிட்டு நலமுடன் கொண்டாட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நாங்களாம் வீட்டில் வெடி கேட்கும் போது ஒரே வார்த்தை தான் சொல்லுவாங்க, காசை கரியாக்கி வானத்தை வாங்கி கொளுத்தலாமா அப்படிம்பாங்க. அப்போது நம்ம பொருளாதாரத்துக்கு பொருளாதாரம், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வெடி வாங்கணும் அப்படின்னா அது மிகையான பொருளாதாரமாக இருக்குது. அப்போ காசை செலவு பண்ணி வெடியை வாங்கி வானத்தை கரியாக்கணுமா அப்படிங்கக்கூடியதை ரொம்ப அழகாக அவங்க முன்னாடி எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அதெல்லாம் நம்மளுடைய கவனத்துக்கு வச்சுக்கணும். என்ன காரணத்துக்காக வேணாலும் தீபாவளி கொண்டாடலாம், ஆனால் எந்த காரணத்துக்காகவும் இயற்கையை துன்புறுத்தக்கூடாது அப்படிங்கிறது அன்பான வேண்டுகோள். நன்றி.